ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 3 திருக்குறள் மனப்பாடப் பகுதி. அதிகாரம் 40 கல்வி. குறள் 396. குறள் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. குறள் விளக்கம்: தோண்டத் தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். குறள் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை. குறள் 467. குறள் எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு. குறள் விளக்கம்: நன்றாக சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்பது தவறு. குறள் எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு. அதிகாரம் 63 இடுக்கண் அழியாமை. குறள் 623. குறள் இடும்பைக் கிடும்பை படுப்பர் இடும்பைக் கிடும்பை படாதவர். குறள் விளக்கம்: துன்பம் சூழும் போது துவண்டு போகாதவர்கள் அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வியுறச் செய்வார்கள். குறள் இடும்பைக் கிடும்பை படுப்பர் இடும்பைக் கிடும்பை படாதவர்.